நாமக்கல்லில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பல இடங்களிலும் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நாமக்கல்லில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை பறிமுதல் செய்துள்ளனர். எம் மேட்டுப்பட்டையில் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜான் மைக்கேல் இணைகிறார். வணக்கம் ஜான் மைக்கேல், இது குறித்தான கூடுதல் விவரம்.
மாலதி, அதாவது நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையும் அதிகாரப்பூர்வமாக பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் Namakkal மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலுமே மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான உமா அவர்களினுடைய அறிவுறுத்தலின்படி தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாத்தீங்க அப்படின்னா Namakkal மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியான எம் மேட்டுப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய சாலையில எழிலரசன் தலைமையிலான பறக்கும் படையினர் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போது அவ்வழியாக வந்த பிக்கப் வேனை வந்து நிறுத்தி சோதனை செய்த போது அந்த வாகனத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த நகைகளை எடுத்துச் சென்ற அந்த வாகனத்தினுடைய ஓட்டுநரிடம் நடத்திய விசாரணையில் ஒரு தங்க நகைக்கடைக்கு சேலத்திலிருந்து கொண்டு செல்வதாக தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த நகைகளுடன் வாகனத்தையும் பறிமுதல் செய்து அதிகாரிகள் தற்பொழுது சேந்தமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு விசாரணை நடத்திய பிறகு இந்த வாகனம் எங்கிருந்து வந்தது, யாருக்கு சொந்தமானது, மேலும் தங்க நகைகள் எங்கு கொண்டு செல்லப்படுகின்றன என்ற விவரங்கள் தெரிய வரும். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த வாகன சோதனையில உரிய ஆவணங்கள் இன்றிதான் தற்போது இந்த நகைகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது போன்ற வாகன சோதனை தீவிரப்படுத்தப்படும் என்று மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் உமா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
ஜான் மைக்கேல், இது குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.